Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஒரு தெறிக்க விட்டுற அப்டேட்னு கூட சொல்லலாம். அது இப்போ போய் நீங்க ட்விட்டர்ல பார்த்தா தெரியும். ஸோ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெண்டிங் ஆன இருக்கிறது ஒரே விஷயம் தான், அடுத்த ஓட்டு தலைவருக்கே, அடுத்த ஓட்டு ரஜினிக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரெண்டிங்கை கிரியேட் பண்ணி ஒரு ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா நேஷனல் வைட்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். திடீர்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம், யாருமே வந்து எதிர்பார்க்காத நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்திய அளவுல பாத்தீங்கன்னாக்கா தெறிக்க விட்டுருக்காங்க rajini ஃபேன்ஸ் எல்லாம். இதன் மூலியமா அவங்க அழுத்தம் திருத்தமா என்ன சொல்ல வராங்கனாக்கா, சோ இப்ப ஆள்றவங்க எல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஜாலியா இருந்துங்க, ரெண்டு வருஷத்துல தலைவர் வராரு, களத்துல இறங்குறாரு அப்படின்றத அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் பாத்தீங்கன்னாக்கா நான் இந்த வருஷம் வந்து ஓட்டே போடலை, இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு போறது அது ரஜினிக்காக மட்டும்தான் இருக்கணும், அதனால நான் இந்த வருஷம் ஓட்டே போடலைன்னு சொல்லிட்டு அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப அவங்களோட சோசியல் மீடியால வந்து அதை பிரபலப்படுத்தினாங்க ஒரு பக்கம். சோ இன்னொன்னு ஒரு பக்கம் நீங்க பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லாவே தெரியுது. இன்னைக்கு காலையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நாங்க rajini சார் ஓட்டு போட பாக்குறதுக்காகவே நாங்க வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்விட்டர்ல எல்லாம் வந்து நிறைய வந்து ப்ராப்ளம் அடிச்சிருக்காங்க. அந்த ட்விட்ஸ் எல்லாம் பார்க்க முடியுது. சோ இதுல நல்லா ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு போச்சு, அடுத்த எலெக்ஷன் வரும்போது வேற லெவல்ல ஒரு மாஸ் காட்ட போற rajini சார் கண்டிப்பா தெறிக்க விட போறாரு. இப்பவே பாத்தீங்கன்னாக்கா நேஷனல் வைட்ல வந்து ட்ரெண்ட் பண்றாங்க அடுத்த ஓட்டு ரஜினிக்குன்ற அளவுக்கு. இதுல ஒரு சிறப்பான ஒரு அம்சம் என்னன்னாக்கா இதுல வந்து தல தளபதி ரெண்டு ஃபேன்ஸ் வந்து இணைஞ்சிருக்கிறது தான் இன்னும் ஒரு கூடுதலான ஒரு சிறப்பு அம்சம். ஆனா இன்னைக்கு காலையில வந்து வழக்கம் போல மீடியாக்கள் வந்து ஒரு விஷயம் வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னன்னா rajini சார் வந்தாரு, ஓட்டு போட்டாரு, கப்சிப்புன்னு கிளம்பி போயிட்டாரு, எதுவுமே பேசல அப்படின்னாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா வச்சு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க rajini ஃபேன்ஸ் எல்லாம். ஆன்லைன் சோசியல் மீடியால நிறைய மெம்ஸ் கிரியேட் பண்ணிருக்காங்க. அதையும் நீங்க இப்ப ஸ்கிரீன்ஷாட்ல பாத்துருக்கீங்க. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, rajini சார் இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல, சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் தான் அவரோட டார்கெட்னு சொல்லிட்டாரு. இப்பவே பாத்தீங்கன்னாக்கா இந்திய லெவல்ல தெறிக்க விடுறாங்க. சோ எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இப்பவே அலற ஆரம்பிச்சுட்டாங்க தான் சொல்லணும். சோ இந்த வெற்றி அவங்களால சந்தோஷமா வந்து ஏத்துக்க முடியல. ஏன்னா அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல கண்டிப்பா rajini சார் தான் ஜெயிக்க போறாருன்றது இப்பவே பாத்தீங்கன்னாக்கா அவங்க கண்ணுல ஒரு பயம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சோ எந்த அளவுக்கு ஒரு பியூரான ஒரு மாசான ஒரு விஷயத்தை நடத்திருக்காங்க இன்னைக்கு rajini ஃபேன்ஸ் எல்லாம். எந்த அளவுக்கு நீங்க ஹாப்பியா இருக்கீங்க, நீங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க? ஆனால் ஒரு ஒரு விஷயத்துல பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. என்னன்னாக்கா இன்னைக்கு கண்டிப்பா வந்து ஒரு சில பேர் வந்து ஓட்டு போடாம இருந்திருக்காங்க rajini சாருக்காக. ஆனா அவங்க கண்டிப்பா ஏதாவது போட்டிருக்கலாம், அட்லீஸ்ட் நோட்டாவுக்காக போட்டிருக்கலாம். ஆனால் ஃபர்ஸ்ட் ஓட்டு என் கையால நான் பட்டன் அழுத்தினா அது rajini சாருக்காக மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோட இருக்காங்க. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அவங்க வெறியோட காத்துருக்காங்க தலைவரை வந்து களத்துல பாக்குறதுக்குன்றது நல்லா தெரியுது. சோ நீங்க எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமா காத்துருக்கீங்க? கரெக்டா இன்னும் ரெண்டே வருஷம் தான், இன்னும் ரெண்டு வருஷத்துல பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. எந்த அளவுக்கு நீங்க rajini சாருக்காக உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கீங்க ஃபீல்ட்ல அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.